அவங்கள சீண்டாத வரைக்கும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒருத்தங்களை நசுக்கி விட்டோம்னா போதும், நம்மளை பிச்சு எடுத்துருவாங்க.
தமிழ்நாடு வனத்துறை ஆனைமலை புலிகள் காப்பகம் திருப்பூர் வனச்சரகமும் சிக்கன அரசு கலைக்கல்லூரி நாட்டில் பணித்திட்ட மலர் ரெண்டும் இணைந்து இன்று 4/12/2024 உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு நஞ்சராயன் பறவைகள் சரணாலயத்திலே விழிப்புணர்வு பிரமிடு நடந்து கொண்டிருக்கிறது.
இன்றைய சூழலிலே வனவிலங்குகள் நிறைய பாதிக்கப்பட்டு வருகிறது. எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்றால் மக்களால் மட்டுமே அது பாதிக்கப்படுகிறது. மக்களால் பாதிக்கப்படக்கூடிய வனவிலங்குகளை காப்பாற்ற வேண்டும். இனி வரும் காலங்களிலே வனவிலங்குகள் ஒரு எல்லளவும் கூட பாதிக்கப்படக்கூடாது, மனிதர்களால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்கு தான். இயற்கையாக பாதிக்கப்படுவது வேறு விஷயம், மனிதர்களால் பாதிக்கப்படக்கூடாது. குறிப்பாக மனிதன் தோன்றுவதற்கு முன்பு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே பறவைகளும் விலங்குகளும் பூச்சிகளும் தோன்றியுள்ளது என்றெல்லாம் நீங்கள் மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் தெரிந்து கொண்டால் நீங்கள் நிச்சயமாக வனவிலங்குகளை பாதுகாப்பதில் நீங்கள் தவறவே மாட்டீர்கள். பறவைகளை பாதுகாப்பதிலும் பூச்சிகளை பாதுகாப்பதிலும் நீங்கள் நிச்சயமாக தவற மாட்டீர்கள்.
நம்ம எந்த நாள் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் உலக வன உயிரின வனவிலங்கு பாதுகாப்பு தினம். அது ஏன் ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளை கொண்டாடுறோம் அப்படின்னா, வன விலங்குகள் நல்லா இருந்தால் தான் வனம் நல்லா இருக்கும், வனம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அப்போ வந்து இந்த வன விலங்குகளை எப்படி பாதுகாக்கணும், ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்ம ஒரு 3 பாயிண்ட் வச்சுக்கணும். ஏன், எதற்கு, எப்படி, இது மூணையும் வச்சுக்கிட்டோம்னா அதனுடைய சால்வு கிடைக்கும். நம்ம அதனுடைய இதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஏன் நம்ம வந்து வனவிலங்கு பாதுகாக்கணும் அப்படின்னா, வனவிலங்குகள் வந்து வனவச் சங்கிலியில் வந்து வனவிலங்குகள் வந்து புலிகள் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கும். அந்த வனவிலங்கு அந்த புலிகள் இருக்கிற இடத்துல தான் மான் இருக்கும், மான் இருக்கிற இடத்துல பசுமை இருக்கும். அப்போ அது வந்து அது எல்லாமே நம்ம பாதுகாப்பு பராமரிப்பு பண்ணிட்டு வந்தோம்னா வனம் நல்லா இருக்கும். வனம் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம நல்லா இருப்போம், மழை பொழியும், எல்லாமே நல்லா இருக்கும். அதனால நம்ம வனவிலங்குகளை பாதுகாக்கணும். வனவிலங்குகளை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னா, நம்ம சின்ன சின்ன விலங்குகளை மனுஷங்க வந்து நம்ம எல்லாமே பூமி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம், வனவிலங்கு வந்து குறைச்சிக்கிட்டே வரோம், வன பரப்பை குறைச்சிக்கிட்டே வரோம். இதெல்லாம் நம்ம தடுக்கணும். மரம் வெட்டுறது, அதுலேருந்து அந்த தீங்கு நம்ம அன்றாட நம்மளுடைய பயன்பாட்டுக்காக நம்ம வனவிலங்குகள் வனத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அதில் இருக்கிற பொருட்களை எடுக்கிறதுனால வனப்பரப்பு குறைஞ்சிட்டே வருது. இதில் நம்ம இளைய தலைமுறைகளை நம்மளாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த வனவிலங்கு பாதுகாப்புக்கு உண்டான நடைமுறைகள் செயல்முறைகளை நம்ம வந்து கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய தலைமுறைகள் நல்லா இருக்கும்.
ஒரு நாள் கூட்டு வாங்க. அது என்ன சார்? அது என்ன போச்சு, உள்ள முங்கி போகுது, சாப்பிட்டு பெருசா இங்க இருக்கீங்க. அதனால இங்க யாராவது வேட்டையாட வந்தாலோ நம்ம ஃபாரஸ்ட் மக்கள்கிட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து தடுத்துருவாங்க. பறவைகளையும் விலங்குகளையும் வேட்டையாடக்கூடாதுங்க, சரிங்களா? சட்டமே இருக்குதுங்க. ஏதாவது இருந்ததுன்னா நீங்க தகவல் சொல்லுங்க.
வண்ண நாரையும் சொல்லலாம், இல்லைன்னா மஞ்சள் மூக்கு நாரையும் சொல்லலாம். இங்கிலீஷ்ல வந்து ஒரே பேர் பெயிண்டட் ஸ்டார்.
எதுப்பா அது பெரிக்கானா?
மேலே. ஆமா சார்.
ஏய், லட்சுமி டே அழாத.
இல்ல, ரெண்டு பேத்துக்கு ஒரே மாஸ்க் இருக்கு.
நான் இல்ல.